விவாதத்தை கேட்டு பேசணும் பேசுவோம் பேசுறேன் நீங்க சொன்னீங்க அதுக்குள்ளே இல்ல சரி சொல்லுங்க அப்ப நான் ஒரு கண்டன கூட்டம் போட்டு அதிமுக ஆட்சியும் காவல்துறையும் பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கேன் சரி அந்த ஆட்சியிலே அந்த கூட்டத்துல ஒரு கேஸ் ஒண்ணு போட்டுட்டு அப்படியே அதை ஆக்ஷன் எடுக்க விட்டுருக்காங்க சரி அதிலும் நாலு பேர் மட்டும் சும்மா பேருக்கு அதில் கலந்துகிட்டு போய் என் பேர் அதுல கிடையாது சரி இப்போ ஒன்றரை மாசத்துக்கு போனால புதுசா என்னுடைய பெயரை போட்டு என் மேல கேஸ் போட்டுருக்காங்க சரி இது உங்களுக்கு தெரியுமா என்ன என்ன யாரு கேஸ் போட்டது காவல்துறை கேஸ் போட்டது சொல்லுங்க என்னது இல்ல யாரு கேஸ் போட்டது எந்த மேட்டருக்கு கேஸ் போட்டது ஒரு அதுல இருக்குமே கேஸ் போட்டது இல்ல அந்த சீரத்தான் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுவீங்க அந்த வழக்கில் புதிதாக இந்த ஆட்சியில இப்ப என் பேரை இன்க்ளூட் பண்ணி இப்ப என் பேரை ஒரு எஃப்ஐஆர் போட்டுருக்காங்கங்கற அதுதான் கோவம் உங்களுக்கு என்ன சார் பேசுறீங்க இதுக்கு இது இது போல பல இருக்குங்கிறேன் சரி அதாவது திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் கர்மவேர காமராஜர் பத்தி அவரு ஏசி இல்லாம உறங்க மாட்டாருன்னு யதார்த்தமா பேசுனதுக்கு இவ்வளவு கேட்க நீ அதாவது உங்கள புத்திசாலின்னு நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேன் அவர் என்ன பேசுனார் அதையா பேசுனாரு

ஹலோ எங்க தமிழ்நாடு உருக்களுக்கு டிபி கி கேசி வந்து காவலாஜர்காதான் போட்டார் ஒரு கிறிக்குத்தனத்திலே நீங்க சொல்ல நீங்க தாங்க இருக்கீங்க அவரை நேரடியா பாத்து நம்ம ஒரு கூட்டணி ஆட்சியில இருக்கோம் நீங்க நேரடியா பாத்து ஏங்க இப்படி பேசணும் அப்படின்னு அவரை நீங்க தெட்டியிருக்கலாமே அவரை நேரத்தை கூட்டிருக்கலாம் உங்க கட்சி தலைமை கூப்பிட்டு கேட்டிருக்கணும் அத ஏன் கேக்குதேன்னு நினைக்கிறீங்க ஏன் கேக்குறமான நீங்க எப்படிங்க சொல்றீங்க ஏன் கேட்கவில்லை அதை சொல்லுங்கள் கேட்கிறேன் ஏறே இப்படி பேசினதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு சிறி பெரும்போதூர்ல போய் ஒருத்த கல்லறிலிருந்து சொன்னான சாக்கடை துறைமுருகன்ன அவனுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சீங்க நீங்க

நாடு இருக்கிற திமுக வீடு வீடா பூங்கெல்லாம் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா ஆமா அடிச்சாங்க அந்த நேரத்தில் திமுகவே என்ன செய்யறது தெரியாம இருக்கிறது ஒரே ஒரு குரல் இந்த கொலைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை சம்பந்தம் இல்லாத இந்த கொலை பழியை அவர்கள் மீது போட்டு அவர்கள் அரசியலை முடக்க நினைப்பது அரசியல் அயோக்கியத்தனம் அப்படி யார் உங்களுக்கு தெரியுமா அது நீங்க பேச வேணாங்க அதுதான் உண்மை அது நீங்க பேசணும் அவசியம் இல்லையா ஐயோ ஐயோ உங்கள்கிட்ட மனுஷன் பேச முடியாது இல்லங்க நீங்க சொல்றீங்க இப்படி செய்யலாம் சொல்லுங்க தம்பி ரொம்ப சோதிக்கிறேன்